ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமிப்புன்றது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப complicate பண்ணி ரொம்ப கஷ்டப்படுத்தி நம்ம பண்ணவே தேவையில்லைங்க. ஸோ நம்ம செய்யக்கூடிய செலவெல்லாமே வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம சேவிங்ஸ்குள்ளே போனாலே போதும், சரிங்களா? அதுக்குன்னு வந்து சாப்பிடாம சாப்பிடாம பசங்களுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்காம ஒரு சில பேர்லாம் ரொம்ப கஞ்சமாக வந்து இருக்கிறாங்க. ஸோ சேவிங்ஸ் வந்து நம்ம சிம்பிளாக வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றப்ப ரெண்டு ஏர்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஆக்டிவான ஒரு இன்கமும் ஒரு passive இன்கமும் கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஸோ இதில் வந்து ரெண்டு விஷயம் வந்து active active income ஒன்று, passive income ஒன்று. ஸோ active income வந்து நம்மளுக்கு எப்படி வரப்போகுது அப்படின்னா, அது வந்து ஒரு மேஜரான அமௌண்ட்டு, ஒரு டுவெண்ட்டி தௌசண்டோ அப்படி இல்லைன்னா வந்து டுவ டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி, ஒவ்வொரு ஃபேமிலி டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்க அவங்களுக்கு சம்பளத்தை பொறுத்து, ஹஸ்பண்டோட சம்பளம் பொறுத்து. ஒரு ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டை விட ஒய்ஃப் வந்து நிறைய சம்பாதிப்பாங்க. ஸோ அந்த சம்பாதியத்துக்கு ஏற்ற அவங்க வந்து நிறைய வந்து செலவுகள் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நான் மேஜராக சொல்ல போகிறது என்னென்னா, ஸோ எது ஆக்டிவ் ஆக்டிவ் இன்கம்லேருந்து நம்ம ஒரு சில பிளானிங்லாம் வந்து பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிக்கணும். ஸோ passive income வந்து வீட்டில் இருக்கிற பெண்களும் இப்போ வந்து சும்மா இருக்கிறது இல்லை, நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்து ஒரு பேசிவான ஒரு இன்கம்மை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்காங்க. இல்லை வந்து அவங்களே வந்து ஒரு மெயின் இன்கம், நம்ம passive income நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி செலவு பண்ணுறோம் அப்படின்றத லேடிஸ் தான் வந்து கவனிச்சிக்கணும். ஸோ ஜென்ட்ஸ் வந்து காசு கொடுக்க மாட்றாங்க அப்படின்னா லேடிஸோட இன்கம்மை வந்து ஜென்ரேட் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒரு சில ஜென்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து சம்பாதிக்கவும் செய்வாங்க, சேவிங்ஸும் வந்து எப்படி அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணிவிடுவாங்க. ஸோ அவங்கள அவங்க இன்கமில் வந்து அதை மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தருணத்தில் நம்ம இருக்கும்போது நான் நான் வந்து என்னோடய லைஃப் ஸ்டைலில் எப்படின்னா, ஸோ இந்த கேட்டகரியில் தான் வருவேன். நான் வந்து ஒரு passive income தான், ரொம்ப மினிமல். வீட்டில் வந்து ஹவுஸ் மேக்கராக இருந்துட்டு பசங்களையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு சமைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதிலெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து நான் கன்சியூம் மீதி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னோடய இன்கம் வந்து பார்த்திங்கன்னா என் என் நான் வந்து செலவு பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் ஒரு இன்கம் தான். ஸோ ரொம்ப வந்து மினிமமாக தான் இருக்கும் என்னோடய இன்கம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஹஸ்ப ஹஸ் என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து ஆக்டிவ் active income, இதில் passive income வந்து என்னோடது. ஸோ அவரே வந்து எல்லாமே வந்து ஹேண்டில் பண்ணிப்பார். ஸோ அதில் வந்து நாங்கள் மேனேஜ் தான் வந்து பண்ண முடியும். ஸோ இதை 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 பிளானிங் தான், சாரி பிளானிங் தான் வந்து பண்ண முடியும். பிளான் பண்ணிவிட்டு அதை மேனேஜ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து என்னோடய ஃபேமிலியோட இன்கம்மாக வந்து இருக்கும். நான் ஒரு சட் ஸ்டார்டிங்கில் வந்து அசட்டு ஜுவல்லு அந்த மாதிரியே போனதுனால மேஜராக வந்து எனக்கு எந்த விஷயமும் வந்து தெரியாமல் போயிடுச்சு. செல்வ மகள் சேமிப்பு திட்டமும் இருந்தது, என்னால் வந்து அந்த டைமில் வந்து போட முடியலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பையனுக்குமே வந்து எனக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்டு போய் விசாரிக்கிறப்ப பாப்பாவுக்கு வந்து அந்த பத்து வயசுக்கு மேலே அந்த பன்னெண்டு வயசு அந்த அது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து அது வந்து போட்டும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ தம்பிக்கும் வந்து அதே மாதிரி தான் தங்க மகன் ஸ்கீம் ஆக ஆரம்பிக்கும் பொழுது அவருக்குமே வந்து ஒரு பத்து வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனாலே என்னால் அதுலேயும் வந்து சேமிக்க முடியல. இப்போ வந்து எல்ஐசி வந்து இப்போ தான் வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து பசங்களுக்கு தான் வந்து கட்டிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடியும் வந்து எல்ஐசியில் வந்து எதுவுமே இல்லை. நான் எனக்கு வந்து நகை வேணும், அதுக்கப்புறமா வந்து வீடு வேணும், இடம் வேணும், இந்த மாதிரி தான் வந்து மைண்ட் செட்டு. ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும். ஸோ அதுக்கப்புறமா தான் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்லாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் பிளான் பண்ணேன். ஸோ இப்போ வந்து எனக்கு போதுமான அளவுக்கு வந்து தங்கம் வந்து இருக்குது. ஸோ இப்போ இதுக்கப்புறமா வந்து எனக்கு தங்கம் வந்து நான் வாங்கினேன்னா இப்போ என்னோடய ஜுவல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு கூட ஒரு எனாமலோ அப்படி இல்லைன்னா வந்து அது பேர் என்னது கல் ஸ்டோன்ஸோ அந்த மாதிரி ரொம்ப வந்து ஆடம்பரமெல்லாம் இருக்காது. ஏன் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்போ வேணால் எனக்கு இந்த சூழ்நிலைலாம் தேவைப்படும் போது ஜுவல்லை வந்து ஒரு மெயினாக வந்து வச்சு நான் விற்றுருவேன். ஸோ அதனால தான் வந்து நான் மேஜராக வந்து இந்த ஜுவல்ஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ஸ்டோன் இருக்காது. ஸோ இதுதான் வந்து நான் active and passive Income பற்றி உங்ககிட்ட பேசணும்னு வந்து நினச்ச டாப்பிக்கு. ஸோ ஈஸியாக வந்து சேவ் பண்ண முடியும். என்னோடய ஐடியாஸ் வந்து இப்போ நான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தேன்னா என்னெல்லாம் பண்ணுவேன்றதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. இப்போ வந்து இந்த இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இதையும் வந்து நம்ம பார்த்துக்கணுங்க. பாய்.